வணக்கம். Thaiveedu மாத இதழ், மே மாதம் 2023ஆம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரையாக்கம் மாவிலிமைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி 15. சென்ற இதழில் பாலகாண்டத்தின் 15வது படலமாகிய பூக்கொய் படலத்திலும் 16வது படலமாகிய புனல் விளையாட்டு படலத்திலும் தயரதன் தனது சேனையோடு சோனை ஆற்றைச் சேர்ந்து அதன் கரையில் உள்ள சோலையில் தங்கியிருக்க உடன் சென்ற ஆடவரும் மகளிரும் மகிழ்ச்சியுடன் பொழுதை கழிப்பதையும் அங்கே பூக்கொய்யும் மகளிர் பற்றிய வருணனைகளையும் ஆடவருடன் மகளிர் ஊடல் கொள்கின்ற காட்சிகளையும் கம்பர் வடித்து வைத்த நயம்மிக்க செய்யுள்களில் சிலவற்றில் படித்து இன்புற்றோம். இந்த கட்டுரையில் 17வது படலமாகிய உண்டாட்டு படலத்தில் தயரதனுடன் சென்ற சேனைகள் கள்ளுண்டு மகிழ்ந்து களிப்பெய்துகின்ற காட்சிகள் எடுத்து வரப்படுகின்றன. அந்தி சாய்ந்து முன்னிரவு தொடங்குகின்ற நேரம் நிலவின் ஒளிவெள்ளம் பரவுகின்றது. அதனை 4 செய்யுள்களில் கம்பர் வர்ணிக்கின்றார். அவற்றில் ஒன்றை பார்க்கலாம். ஆறெல்லாம் கங்கையே ஆய வாழிதாம், கூறுபாற் கடலையே ஒத்த குன்றெல்லாம், இரிலான் கயிலையே இயைந்த எண்ணினி வேறு யான் புகழ்வது நிலவின் வீக்கமே. கம்பராமாயணம் பாலகாண்டம் 1048வது செய்யுள். நிலவின் ஒளிவெள்ளம் பரவியதால் ஆறுகளெல்லாம் கங்கை ஆற்றைப் போல் தோன்றுகின்றன. கடலெல்லாம் சிறப்பித்து கூறப்படுகின்ற பாற்கடலை ஒத்து காணப்படுகின்றன. மலைகளெல்லாம் ஆதி அந்தமற்ற இறைவனாகிய சிவபெருமானின் திருக்கயிலை மலையை ஒத்ததாக காட்சி தருகின்றன. நிலவொளியின் மிகுதியை குறித்து வேறு எதனை நான் கூற முடியும் என கேட்கிறார் கம்பர். நிலவின் வெண்மை ஒளி பறந்ததால் வெண்ணிற நுரை புரண்டோடும் கங்கை நதியைப் போல மற்ற ஆறுகளெல்லாம் தோற்றமளித்தன. இரவு நேரத்தில் கருநிறமாக தோன்றும் கடல்களெல்லாம் நிலவொளியின் வெண்மையால் திருப்பாற்கடலின் நிறமாக தோன்றின. மலைகள் யாவும் வெள்ளியங்கிரி எனப்படும் திருக்கைலாய மலை போல வெண்ணிறமாக பொலிந்தன. இவ்வாறு சிவபெருமான் தலையில் சூடியுள்ள நிலவையும் கங்கையையும் திருமால் பள்ளி கொள்ளும் திருப்பாற்கடலையும் ஒத்ததாக வைத்து சமய ஒருமைப்பாட்டை கம்பர் மறைமுகமாக வெளிப்படுத்தியுள்ளார் என்றும் கருதலாம். ஒன்றின் குணத்தை இன்னொன்றில் ஏற்றிச் சொல்லும் புரிதின் குணம் பெறலணி என்னும் செய்யுள் அணி நயமும் இச்செய்யுளில் காணப்படுகிறது. ஆடவருடன் மகளிரும் சேர்ந்து மதுவை பருகும் வழக்கம் அக்காலத்தில் இருந்திருக்கிறது என்பதை சங்க இலக்கியங்கள் கூட சில இடங்களில் சுட்டுகின்றன. ஆடவரும் மகளிரும் கள்ளுண்பதையும் அதனால் அவர்களுக்கு ஏற்படுகின்ற மயக்கத்தினால் நிகழும் சம்பவங்களையும் பல நயம்மிக்க செய்யுள்களில் உண்டாட்டு படலத்தில் கம்பர் பாடி வைத்துள்ளார்.
உக்கபால் புரை நிலா உண்ட வள்ளமும் கைக்கொளின் ஒளிபடச் சிவந்து காட்டத்தன் மைக்கணும் சிவந்ததோர் மடந்தை வாய்வழி புக்கதோர் அமிர்தமாய் பொலிந்த போன்றவே. கம்பராமாயணம் பாலகாண்டம் 1053வது செய்யுள். சிந்திய பாலையொத்த நிலவின் ஒளிவெள்ளத்தைப் போன்று மதுவை கொண்ட கிண்ணம் இருக்கிறது. அதில் உள்ள மதுவை பருகுவதற்காக ஒருத்தி அதை கையில் எடுத்த போது அவளுடைய அழகிய கையின் செந்நிறம் அதில் பட்டதும் அந்த மதுக்கிண்ணமும் உள்ளே இருந்த கள்ளும் தேனைப் போன்று செந்நிறமாக மாறின. அந்த மது அவளது வாயின் வழி சென்றபோது செந்நிறம் நீங்கி மீண்டும் அதன் இயல்பான வெண்ணிறத்தை அடைந்தது, அமிர்தம் போல் தோன்றியது. அப்போது அந்த கிண்ணத்தில் இருந்த செந்நிறம் அவளுடைய மைதீட்டப் பெற்ற கருவிழிகளுள் பாய அவள் கண்கள் சிவந்தன என்பது செய்யுளின் பொருள். கைகளின் செந்நிறம் மதுக்கிண்ணத்துள் பாய, மதுக்கிண்ணத்தில் இருந்த செந்நிறம் கண்களுக்குள் பாய, வாய்வழி சென்ற மது வெண்ணிறமாக மாற அங்கே வர்ணஜாலங்களின் ஜால வித்தை நிகழ்ந்து கொண்டிருந்தது என வர்ணிக்கின்றார் கம்பர். அவளும் அந்த மதுவை தேனாமிர்தமாக சுவைத்தாள் என்பதையும் மது உண்டவர்களின் கண்கள் இயல்பாகவே சிவக்கும் என்பதையும் இச்செய்யுளில் அவர் குறிப்பாக உணர்த்துகிறார். கள்ளை பருகி அதன் போதை மயக்கத்தில் மகளிர் தடுமாற்றமடைந்து செய்கின்ற பல செயல்களை கம்பர் பல செய்யுள்களில் காட்சிப்படுத்துவார். அவற்றில் ஒன்று இவ்வாறு வருகிறது. களித்தகண் மதர்ப்ப ஆங்கோர் கனங்குழை கள்ளின் உள்ளால் வெளிப்படுகின்ற காட்சி வெண்மதி நிழலை நோக்கி அளித்தனள் அபயம் வானத்து அரவினை அஞ்சி நீ வந்து ஒளித்தனை அஞ்சலென்றாங் இனியென உணர்த்துகின்றாள். கம்பராமாயணம் பாலகாண்டம் 1059வது செய்யுள். பொன்னாலான குழையென்னும் காதணியை அணிந்த ஒரு பெண் மதுக்களிப்பினால் மயங்கிய கண்களினாலே மது நிறைந்திருக்கும் குடத்தினுள் காணப்படும் வெண்ணிறமுள்ள திங்களின் நிழலை பார்த்து, திங்களே, நீ வானத்தில் உள்ள இராகு என்னும் பாம்புக்கு அஞ்சி இந்த மது குடத்துக்குள் வந்து ஒளிந்திருக்கின்றாய், அஞ்சாதே, உனக்கு நான் அடைக்கலம் அளிக்கின்றேன் என உணர்த்துகின்றாள் என்கிறார் கம்பர். கள்ளுண்ட மயக்கத்தினால் நிலாவின் நிழல் உண்மையான நிலாவைப் போல் அவளுக்கு தெரிகிறது. உணர்த்துகின்றாள் என செய்யுளின் ஈற்றில் கம்பர் முடித்திருப்பதில் அவர் ஒரு குறிப்பை அதில் மறைவாக வைத்துள்ளது தெரிகிறது. நிலாவே, நான் கணவரை பிரிந்த காலத்திலும் ஊடல் கொண்டிருந்த காலத்திலும் நெருப்பு கதிர்களை வீசி என்னை வருத்தினாயல்லவா? அவ்வாறு வருத்திய நீ அரவத்து கஞ்சி என மதுச்சாடிக்குள் வந்து பதுங்கும் காலமும் இப்போது வந்துள்ளது. என்றாலும் நான் உன்னை காப்பாற்றுகின்றேன், இனியாவது முன்னர் நீ செய்தது போல் செய்யாதே என்று அதற்கு உணர்த்துகின்றாள் எனவும் சில உரையாசிரியர்கள் இதற்கு நயம் காணுகிறார்கள்.
இவ்வாறு ஆடவரும் மகளிரும் கள்ளுண்டு களித்து கொண்டிருந்த போது ஒருத்தி கள்ளுண்ணும் எண்ணமே இல்லாதிருந்ததன் காரணத்தை கம்பர் இவ்வாறு கூறுகிறார். புள்ளுரை கமலவாவி பொறுகயல் வெறுவியோட வள்ளுரை கழிந்த வாழ் போல் வசியுற வயங்கு கண்ணாள் கள்ளுரை மலர்மென் கூந்த கனி களி இள மஞ்சையன்னாள் உள்ளுரை அன்பனுண்ணான் என நரவு உண்ணல் எண்ணாள். கம்பராமாயணம் பாலகாண்டம் 1065வது செய்யுள். நீர்ப்பறவைகள் வாழ்கின்ற தாமரை தடாகத்தில் ஒன்றோடொன்று மோதுகின்ற கயன்மீன்கள் நிலைகட்டு ஓடும்படி தோலால் செய்த உரையிலிருந்து உருவியெடுத்த வாளைப் போல கூர்மையுற்று விளங்குகின்ற கண்களை உடையவளும் தேன்தங்கிய மலரையொத்த கூந்தலையுடைய இளமயிலை போன்றவளுமாகிய ஒருத்தி தனது மனத்துக்குள் எப்போதும் உரைகின்றவனாகிய தன் கணவன் கள்ளுண்ணான் என்ற காரணத்தினால் தானும் கள்ளுண்ண எண்ணாதவளாயினாள் என்கிறார் கம்பர். அறிவு மயங்காத ஒருத்தி கள்ளுண்பதை விரும்பாத தன் கணவன் தனது மனத்துளே இருப்பதனால் அவன் இருக்கின்ற உள்ளத்தில் கள்ளுண்ணும் எண்ணத்திற்கே இடங்கொடேன் என கணவனின் ஒழுக்கத்திற்கேற்ப மதுவை பருகாதவளாயினாள். மது அருந்தும் பழக்கமில்லாத தன் கணவன் தன் உள்ளத்தில் இருக்கின்றான். தான் மது அருந்தினால் அந்த மது அவன் மீது பட்டு அவனுக்கு களங்கத்தை உண்டாக்கிவிடும் என அஞ்சினாள் எனவும் பொருள் நயம் கொள்ளலாம். இவ்வாறாக ஆடவரும் மகளிரும் கள்ளுண்ட மயக்கத்தினால் கொண்ட ஊடலும் கூடலும் காமக் கலவியும் பற்றி கம்பர் பலவாறு நயம்பட பாடுகிறார். பொன்னரும் கலனும் தூசும் புறத்துள துரத்தல் வம்போ நண்ணுதல் ஒருத்தி தன்பால் அகத்துள நாணும் நீத்தாள் உன்னரும் துறவு பூண்ட உரனுடை ஒருவனே போல் தன்னையும் துறக்கும் தன்மை காமத்தே தங்கிற்றன்றே. கம்பராமாயணம் பாலகாண்டம் 1102வது செய்யுள். கலவியின் போது உடலின் மேலே உள்ளனவாகிய பொன்னாலாகிய அழகிய மேகலையையும் அதனோடு சேர்ந்த அணிகலன்களையும் ஆடைகளையும் ஒருத்தி துறந்தாள் என்பது புதுமையல்ல. அழகிய நெற்றியை உடைய அந்த பெண் தன் உள்ளத்தே உள்ள நாணத்தையும் துறந்து விட்டாள். நினைப்பதற்கே அருமையான துறவினை மேற்கொண்ட மன உறுதி கொண்ட துறவியைப் போல தன்னையே துறக்கக்கூடிய நிலைமை காமக்கலவியின் போது ஏற்படுகின்றதென்றோ என தொடர்நிலைச் செய்யுள்களால் ஆடவர் மகளிரிடையே நிகழும் கலவி இன்பத்தை கம்பர் பலவாறு வர்ணிக்கின்றார். கலவியின் போது ஒரு பெண் ஆடையையும் மேகலையும் துறந்து பெண்களின் குணங்களுள் மிகச்சிறந்த நாணத்தையே நீத்தவளாகி கிடந்தாள். நாணத்தை நீத்தவளுக்கு ஆடைகளை துறப்பது புதுமையல்ல. தன்னையே துறக்கும் தன்மை உள்ள துறவிகளின் மன உறுதி காமக்கலவியின் போது ஒரு பெண்ணுக்கு வருவது இயல்பானதே என்கின்றார் கம்பர்.
கொள்ளைப்போர் வாட்கணாள் அங்கு ஒருத்தியோர் குமரனன்னான் வள்ளற்றார் அகலந்தன்னை மலர்க்கையாற் புதைப்ப நோக்கி உள்ளத்தால் உயிர் உன்னாள் மேல் உதைபடு மென்று நீர்நும் கள்ளத்தாற் புதைத்தீரென்னா முன்னையிற்க நன்று மிக்காள். கம்பராமாயணம் பாலகாண்டம் 1103வது செய்யுள். உயிரை கொள்ளை கொள்ளுதலை உடைய போர்வாளை போன்ற கண்களை உடைய ஒருத்தி ஊடல் கொண்டிருந்தாள். அவளது கணவன் அவளை அணைக்க வந்த போது அவனது மார்பிலே உதைக்க எத்தனித்தாள். முருகனைப் போன்ற அழகுடைய அவன் தன் வலிய மார்பில் உள்ள மாலையில் அனிச்சம் பூவை போன்ற அவளது மென்மையான தாள்கள் பட்டால் அது அவள் தாள்களை முள்ளாகி உறுத்தி விடுமே என நினைத்து தனது மார்பை தன் கைகளால் மூடுகின்றான். அதனை அவள் கண்டு, உமது மனத்துள்ளே உயிர் போல் பொருந்தியுள்ள உமது ஆசைநாயகியின் மேல் உதைபடுமென்று அஞ்சி உமது கள்ளமான குணத்தினால் கையை கொண்டு மார்பை மூடுகின்றீரா என கேட்டு முன்னை விட இன்னும் மிகுந்த ஊடற் சினத்தினால் சீறினாள் என்றொரு காட்சியை கம்பர் தருகிறார். திருக்குறளில் புலவி நுணுக்கம் என்னும் அதிகாரத்தில் வரும் கோட்டுப்பூ சூடினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூடி நீரென்று என்பது போன்று குறட்பாக்களுடன் இச்செய்யுளை ஒப்பு நோக்கலாம். இவ்வாறாக மதுவுண்டு களித்து மகிழ்ந்து புலவியும் கலவியும் கண்டு மகிழும் ஆடவரையும் மகளிரையும் வர்ணிக்கும் 67 செய்யுள்கள் இப்படலத்தில் அடங்கியுள்ளன. அவர்களது உள்ளக்களிப்போடு அந்த இரவு கழிவதை பின்வருமாறு கம்பர் வருணிப்பார். அருங்களி மால் கயிறு அனைய வீரர்க்கும் கருங்குழல் மகளிர்க்கும் கலவி பூசலால் நெருங்கிய வனமுலை சுமக்க நேர்களா மருங்கில் போல் தேந்ததம் மாலை கங்குலே. கம்பராமாயணம் பாலகாண்டம் 1111வது செய்யுள். தணித்தற்கு அரிய மதமயக்கம் கொண்ட ஆண் யானைகளைப் போன்ற வீரர்கட்கும் கரிய கூந்தலை உடைய மாதர்கட்கும் கலவிப்போரினை நிகழ்த்துவதால் அந்த மாலை இரவானது ஒன்றோடொன்று நெருங்கியுள்ள அழகிய கொங்கைகளை சுமப்பதற்கு வல்லமையற்ற மாதர்களின் இடையைப் போல தேய்ந்து குறைந்து அந்த இரவு பொழுது கழிந்தது என்ற கம்பரின் அழகான வருணனையோடு உண்டாட்டு படலம் முற்று பெறுகிறது. இவ்வாறு பூம்பொழில் நுகர்தல், புனல் விளையாடல், தேம்பிழி மதுக்களி புலவியில் புலத்தல், கலவியில் கலத்தல் ஆகிய பெருங்காப்பியத்துக்குரிய இலக்கணக் கூறுகளுக்கு அமைய கம்பர் தனது காப்பியத்தை நகர்த்தி செல்வதனை காண முடிகிறது. இப்படலங்களில் உள்ள அத்துணை செய்யுள்களும் அவற்றை நுவல்வோரின் உணர்ச்சிகளை தூண்டி உள்ள கிளர்ச்சியை ஏற்படுத்த வல்லன. தொடர்ந்து வரும் படலங்களிலும் கம்பனின் கவிநயம் மிகுந்த செய்யுள்கள் நிறைந்து காணப்படுகின்றன. அவற்றை அடுத்து வரும் இதழ்களில் எடுத்து வருகின்றேன். சுவைத்து மகிழ்வோம். கட்டுரை வளரும். நன்றி, வணக்கம்.